Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ டக்குன்னு சாரதா கதவை சாத்திக்கிட்டு பீரோல இருந்து ஒரு சேலையை எடுத்து ஃபேனில் மாட்டி சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துடுறாங்க. வெளியில இருந்துக்கிட்டு கங்காவும் பாட்டியும் கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி, உன்னைய நம்பி இன்னும் ரெண்டு உசுறு வேறையா இருக்குடி, கங்காவெல்லாம் யார் பார்த்துக்கிறது, அவன் வயிற்றுல குழந்தை வேறையா வளருதே அப்படின்னு சொன்ன உடனே முடிவை மாற்றிக்கிறாங்க சாரதா. அதுக்கப்புறம் என்ன, சூசைட் பண்ணுறதை விட்டுட்டு கதவை திறந்து வெளியில் வந்து உக்காந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் காவேரியும் விஜயும் அங்கே வந்துடுறாப்புல. ஸோ நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டு ரொம்பவுமே பதட்டம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா காவேரியோட அம்மா சாரதாவை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு அட்வைஸ் பண்ணுறாப்புல. உங்கள் வீட்டுக்காரர் பண்ண தப்புக்கு நீங்கள் எதுக்காக தண்டனையை அனுபவிக்கணும், அவர் தானே தப்பு பண்ணார், உங்கள் பொண்ணுங்களும் தானே இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு, ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக தானே இருக்கிறாங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஏதோ அட்வைஸை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சாரதாவை சமாதானப்படுத்திடுறாப்புல நம்ம விஜய். இப்போ பேசிட்டு மறுபடியும் உள்ளார வந்து பார்த்தா யமுனாவும் நம்ம நிவினும் வந்து நிற்கிறாங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் யார் சொன்னது அப்படின்னு கேட்குறப்ப நம்ம கங்கா எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்களாட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ வீட்டுக்குள்ளாரையும் வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கப்புறம் இதுமாரி பண்ண மாட்டேன், கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி நம்ம விஜயை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு எப்படி அம்மாவை சமாதானப்படுத்துனீங்க அப்படின்னு உடனே எடுத்து சொன்னேன் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு உடனே நம்ம காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாகி விஜயை ஹக் பண்ணிக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.